நல்லபடியாக நாங்கள் வந்து அதை இது பண்ணினோம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஊர் ஜனங்கள் அவங்களுடைய கோரிக்கைகள் எனக்கு வந்து வ மாலை போட்ட அன்னைக்கு வந்து நைட்டு கனவுல அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி கஷ்ட நஷ்டம் ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி குழந்தை இல்லை, கடன் தொல்லை, அதே மாதிரி கல்யாணம் எல்லா ஒரு கஷ்டத்துலையும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லணும் கண்டிப்பாக, இந்த மாதிரி அம்மா உருவம் போடுறோம் நம்ம, நீங்கள் வந்து நல்லபடியாக வந்து அவளை கையெடுத்து கும்பிடணுன்னு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நாங்கள் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள், சொந்தம் பந்தங்கள் எல்லாத்துக்கும் மனசறிய நாங்கள் எல்லாத்துக்குமே சொன்னோம். அத்தனை பேரும் வந்து பார்த்துட்டு அவங்களுடைய குறைகளை எல்லாமே சாமி காலடியில் ஒ ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணும்போது அம்மா வந்து நம்ம ஊருக்குள்ளே வந்து கால் வச்சுட்டா, இதுக்கு மேலே எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. அதே மாதிரி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் அரக்காடுங்க. இதில் வந்து அந்த அம்மாவுடைய நல்லாசியோடையும் வந்துட்டு நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த சேனல் அப்படிங்கிறத கூட நான் வந்து பார்த்துருக்கேன். அதிகமாக நான் வீடியோஸ் பார்க்கும்போது வந்து இதை நான் ரொம்ப தொடர்ந்து காளியம்மாவுடைய இதை நான் பார்ப்பேன். ஏன்னா காளி தேவினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த கஷ்டங்களையும் கை கொடுத்து தூக்குறவ வந்து காளி தேவி என்னை பொறுத்தளவு. அதே மாதிரி அவள் சொன்னால், நீ வந்து நான் உன் மேலே இருப்பேன், நீ வந்து ஒரு நீர் எடுத்து கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து நினச்ச காரியங்கள் நிறைவேறும், அந்த அளவுக்கு நான் உன் மேலே நிற்பேன் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் தான் வந்து இன்றைக்கி இந்தளவு உங்கள் மீடியாவுக்கும் கூட நான் வந்து காண்டாக்ட் பண்ணி உங்கள் நம்பரெல்லாம் எடுத்து இதை நம்ம வந்துட்டு இதோடு நம்ம ஊரில் அம்மாவை விட்டுறக்கூடாது, இன்னும் பெரிய அளவில் நம்ம அதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து மனசு சந்தோஷத்தில் தான் உங்களுடைய மீடியா யூடியூப் சேனலை நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த நம்பர் கிடச்சது. இதில் தான் நான் இத்தனை நாளும் உங்களோட சேட்டிங் பண்ணி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். இதுதான் என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டிருந்தீங்க. இது அத்தனையும் நான் உங்களுக்கு ஒப்படைக்கிறேன். இதுக்கு அடுத்து உங்களுடைய வீடியோஸ் you YouTube சேனலில் எங்களுடைய வீடியோவும் நல்ல முறையில் நீங்கள் பதிவு பண்ணி கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி சகோதரா.